அண்ணா.
வாமா ஐஷு, இப்பதான் வரியா? எப்படிமா போச்சு கான்ஃபரன்ஸ்லாம்?
அதெல்லாம் சூப்பராக போச்சுண்ணா.
சரி சரிம்மா.
ஐஷு, இப்போ தானம்மா வந்திருக்க, போய் ரெஸ்ட் எடுமா கொஞ்ச நேரம். போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, நான் உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அக்கா, எனக்கு இப்போ சாப்பாடெலாம் எதுவுமே வேண்டாம்க்கா. நான் வர வழியிலே ஹோட்டலில் சாப்பிட்டு தான்க்கா வந்தேன். ரொம்ப டயர்டாக இருக்குக்கா. நான் போய் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு வரேன்.
சரிம்மா போ. மாமா.
சொல்லு லக்ஷ்மி.
மாமா, நேற்று உங்கள் அத்தை சொல்கிறப்ப அரவிந்த் இன்னைக்கு மத்தியான சாப்பாட்டுக்கெலாம் வந்துடுவான்னு சொன்னாங்க. அதனால தான் சாப்பாடும் சேர்த்து ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் வரலையே மாமா, ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கேளுங்களேன்.
நான் கேட்காம இருப்பேனா லக்ஷ்மி? இப்பதான் கால் பண்ணேன். அவன் இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்னு சொன்னான். சரி, அவன் வரப்ப வரட்டும் விடு.
அப்படியா, சரிங்க மாமா. எனக்கும் கொஞ்சம் இடுப்பெல்லாம் வலிக்குது, கொஞ்ச நேரம் நான் போய் படுக்கிறேன். உங்களுக்கு எதாவது வேணுமா மாமா?
எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாமா, நான் கணக்கு தான் பார்த்துட்டு இருக்கேன். நீ போய் படு போ.
ஆ சரிங்க மாமா. இப்போ யார் கால் பண்ணுறாங்க? ஹலோ, சொல்லுங்கள்.
என்ன பண்றானோ?
இது என்ன கேள்வி? ஆஃபீஸ்க்கு கால் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்னா ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கேன்.
சரி சரி, சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம் சாப்பிட்டேன்டா. அப்புறம் அனு, இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் மீட்டிங் இருக்கு. ஈவினிங் ரொம்ப லேட் ஆகும்னு நினைக்கிறேன். நீ இன்னைக்கு ஒரு நாள் கேப்ல போயிடுறியா?
ஓ அப்படியா, ம் சரிங்க. எவ்வளோ நேரம் ஆகும் நீங்கள் வரத்துக்கு?
அது தெரியலடா, மார்னிங்கே இந்த கிளைண்ட் மீட்டிங் நடந்திருக்கணும். ஆனால் அவங்களுக்கு ஏதோ ஒர்க்குன்னு சொல்லிட்டு ஈவினிங் போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. எவ்வளோ நேரம் ஆகும்னு எனக்கு தெரியல அனு. அதனால எப்படியும் வர லேட் ஆகும். அதனால தான் சொல்கிறேன், நீ எனக்கு வெயிட் பண்ண வேண்டாம். நீ இன்னைக்கு கேப்ல வீட்டுக்கு போயிடு.
ம் சரிங்க.
சரி அனு, அதை சொல்லலான்னு தான் கால் பண்ணேன். சரி வச்சுட்டுமா?
ம் ஓகே, பாய்.
ம் பாய்டா.
முதல்ல கேப் புக் பண்ணணும்.
என்னடா மச்சான், உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சே. அடா ஆமாடா, எங்கள் அப்பா வேற ஒரு வேலைன்னு போய் பார்க்க சொல்லி என்னை அனுப்பி விட்டாரு. அதனால தான்டா ரெண்டு மாதம் என்னால் இந்த பக்கம் வரவே முடியல. அப்புறம்டா மச்சான், என்ன ஏதாச்சும் நியூஸ் இருக்கா அந்த ஊரில்? நாம் இல்லாமல் ரெண்டு மாதம் எப்படி போச்சு? அதெல்லாம் சிறப்பாக போச்சுடா. ஆமாம், நீ பைக்கில் தானே வந்த? கிளம்பாம இங்கே பஸ் ஸ்டாப் கிட்ட பைக்கை நிறுத்திட்டு இங்கே வந்து உட்காந்துருக்க, என்ன மேட்ரு? என்னடா அதுக்குள்ள மறந்துட்டியா? என் ஆளை பார்க்கலாம் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவ இன்னைக்கு வருவாள்ல எப்படியும். ஆளா? யாரு சொல்ற நீ? என்னடா எல்லாத்தையும் மறந்துட்டியா? இங்கே தான் நான் ஒரு பொண்ணை சைட் அடிச்சிட்டு இருந்தேனே, அந்த அனு தான்டா. மறந்துட்டியா என்ன? டேய், இன்னுமாடா அந்த பொண்ணை நீ நினைச்சிட்டு இருக்க? <laughs> அதை எப்படிடா மறப்பேன்? அந்த பொண்ணை நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அந்த பொண்ணுக்கிட்டே சவால் விட்டுருக்கேன். அப்புறம் <laughs> என்னடா மச்சான் நீ ரெண்டு மாசம் ஊர்ல இல்ல, அந்த பொண்ணுக்கு கல்யாணமே ஆயிடுச்சுடா. என்னடா சொல்ற? ஆமா மச்சான், இப்பதான் கல்யாணம் ஆகி ரெண்டு வாரம் தான் ஆகுது அந்த பொண்ணுக்கு. ஏய், நான் தான் அவ பின்னாடி சுத்துறேன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன்டா அவளுக்கு கல்யாணம்னு என்கிட்ட நீ சொல்லவே இல்லை? ஏய், எனக்கு என்ன, நீ சீரியஸா அந்த பொண்ணு லவ் பண்றேன்னு எனக்கு என்ன தெரியுமா? நான் அந்த பொண்ணை நீ சும்மா வம்பு இழுக்கிறதுக்கு தான் அவளை டீஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். அப்புறம் அந்த பொண்ணை கல்யாணத்தை நிறுத்த வேற உன்னை கூப்பிடுவாங்களா என்ன? டேய், நான் ஒன்றும் அவளை லவ் எல்லாம் பண்ணவே இல்லை. ஆனா அவ எனக்கு தான்டா வேணும். அவளுக்கு அழகா இருக்கன்ற திமிரு, அதான் என்ன வேண்டான்னு சொல்லிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா? அப்புறம் அவளை நான் சும்மா விட்டுருவேனாடா? அந்த அழகு இருக்கனால தானே இப்படி பண்ணிட்டு இருக்கா, அதையே அழிச்சு காட்டுறேன்டா. டேய், நீ என்ன லூசா? அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கேன், அப்பயும் அவ தான் வேணும்னு நிக்கிற. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புடா. டேய், அவளை முதல்ல நான் தாண்டா ப்ரப்போஸ் பண்ணேன். அவ பின்னாடி சுத்தினா அவளுக்கு என்ன வேண்டான்னு சொல்லிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா? அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். டேய், அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் லவ் மேரேஜ் தான்டா. அவங்க மாமாவையே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஓ, இதுல லவ் வேற பண்ணியிருக்காளா? என்னை விட அவன் என்னடா அவ்வளோ முக்கியம் அவளுக்கு? இங்க பாருடா, இதெல்லாம் ரொம்ப தப்பு. ம், எது தப்பு எது சரின்னு நான் தான்டா முடிவு பண்ணுவேன். எங்க அப்பா யாருன்னு தெரியும்ல, என்ன பிரச்சனை வந்தாலும் எங்க அப்பா பார்த்து பாருடா. சீ, உன்னை திருத்தவே முடியாது, போடா.
ஐயோ, இவனா?
ஏய், என்னம்மா கண்ணு, சௌக்கியமா?
இங்கே பாருங்க, இதுக்கு மேலெல்லாம் என்கிட்ட பிரச்சனை பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் விட்டுருவேனாடி? ம், நான் ஊர்ல இல்லாத ரெண்டு மாசத்துல அவசர அவசரமா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் உன்னை விட்டுருவேனா?
என்ன சொல்கிறீங்க? நான் தான் உங்களை பிடிக்கலன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் உங்களால் என்ன பண்ண முடியும்?
ம், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் உன்னை விட்டுருவேனா? நான் உன்கிட்ட ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன்டி, எனக்கு நீ தான் வேணும்னு. ஆனா நான் வேண்டான்னு இன்னொருத்தனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? எப்படி நீ சந்தோஷமா இருக்கேன்னு நான் பாக்குறேன்டி. எத்தனை நாள் உன் பின்னாடி சுத்தியிருப்பேன், உன்னை கல்யாணம் நான் தாண்டி பண்ணிப்பேன்னு உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருப்பேன். ஆனா நான் ஊர்ல இல்லாத சமயத்துல நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. நான் உன்னை விட்டுருவேன்னு அவ்வளோ சீக்கிரமா எப்படி நீ நினைக்கிற? அதெல்லாம் விட மாட்டேன்டி.
இங்கே பாருங்கண்ணா, நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு தானே இருக்கேன் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு.
ஏய், வாய மூடு. இன்னொரு முறை என்னை நீ அண்ணான்னு கூப்பிட்ட அவ்வளோதான் பார்த்துக்கோ. இப்போ என்ன, உனக்கு கல்யாணம் மட்டும்தான் நான் இருக்கு. ஹம், எப்படி நீ சந்தோஷமா வாழ்றேன்னு நான் பார்க்குறேன்டி. உன் புருஷன்கிட்ட இருந்து உன்னை பிரிக்கிறனா இல்லையான்னு பாருடி. உன் புருஷனே உன்னை வெறுத்து உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவான். அதுக்கப்புறம் நான் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்டி. வரட்டாமா கண்ணு? எவ்வளோ நாள் சந்தோஷமா இருந்துக்கணுமோ இருந்துக்கோ. வரட்டா?
ச்சே, என்னது இது? இதுக்கு மேலே இவனை பார்க்கவே மாட்டோன்னு பார்த்தா இவன் திடீர்னு வந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கான். கடவுளே, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சும் நம்ம புருஷன்கிட்டேருந்து நம்மளை பிரித்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்கிறான். என்ன இவ்வளோ அக்ரெசிவாக இருக்கான்? நான் கூட அவன் சும்மா விளையாட்டுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறான்னு பார்த்தேன். சீரியஸாக இப்படிலாம் பண்ணுறானே. மாமா கிட்ட வேறு எப்படி சொல்கிறது? அவருக்கு தெரிஞ்சால் கோவப்படுவார். இன்னொரு பக்கம் என்னை அவரே வெறுத்து வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுவாருன்னு சொல்கிறான். மாமா மனசை மாற்றி எனக்கு என்னை வெறுக்க வச்சிருவானோ? ஷோ, ஏதேதோ என் மைண்டில் ஓடிட்டுருக்கு. இத்தனை நாளாக இவனை பார்க்காம இருந்தேன். ச்சே, எவ்வளோ நாள் கழித்து திருப்பி அவனை பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது? இது மாமா கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? சொன்னால் அவர் எப்படி எடுத்துப்பாருன்னு எனக்கு தெரியல. கோவப்படுவார். ஏற்கனவே ஒரு டைம் நான் சொல்லாமல் விட்டதுக்கே கோவப்பட்டார். இப்போது என்ன பண்ணுறது? அவன் சொன்ன மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது. என்னால் மாமா இல்லாமல் கண்டிப்பாக வாழவே முடியாது. அவர்கிட்டயே எனக்கு கெட்ட பேர் வாங்க வச்சு வெளியே மட்டும் அனுப்ப வச்சுட்டானா அதுக்கப்புறம் நான் உயிரோடு இருக்கவே மாட்டேன். இது மட்டும் நடக்கவே கூடாது. அனு, அனு, அனு. ஆ சொல்லுங்கக்கா. என்னாச்சு அனு, ஏன் ஒரு மாதிரி சோகமாக உட்காந்துருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, லைட்டாக தலை வலிச்சதுக்கா, அதனால தான் குளிச்சுட்டு வந்து அப்படியே உட்காந்துட்டேன். சொல்லுங்கக்கா. ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு காஃபி தான் கொண்டு வந்தேன். இந்தா குடி, கொஞ்சம் தலைவலி போயிடும். தேங்க்ஸ்க்கா. அனு, வேற எதுவும் பிரச்சனை இல்லை தானடா? இல்லைக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ சரிம்மா, சரி நீ காஃபி குடி, நான் கிளம்புறேன். அக்கா, உங்களுக்கு ஏதாச்சும் வேலை இருக்காக்கா? அதெல்லாம் இல்லைம்மா, சொல்லு. அக்கா, கொஞ்ச நேரம் என் பக்கத்தில் உட்காருறீங்களா? உங்கள் மடியில் கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டுமாக்கா? அனு, ஏதாச்சும் பிரச்சனைனா சொல்லுமா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, தலை வலிக்குதா, ஏதோ அம்மா ஞாபகம் வந்துருச்சுக்கா, கொஞ்ச நேரம் உங்கள் மேலே படுத்துக்கிட்டுமா? அவ்வளோதானம்மா, வந்து படுத்துக்கோவா. ஆஃபீஸில் ஏதாச்சும் பிரச்சனையாம்மா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, என்னென்னு தெரியலக்கா, திடீர்னு அம்மா ஞாபகமாக இருக்குது, அதான்க்கா. ம் சரிம்மா அனு, இந்த மாதிரி என்னெல்லாம் அடிக்கடி வர்றது தானே, சரி எதுக்கும் கவலைப்படாத. இன்றைக்கி அது இல்லாமல் ஆஃபீஸில் ஏதாவது ஒர்க் அதிகமாக இருந்திருக்கும், அதனால் கூட உனக்கு அப்படி இருக்கலாம். சரி சரி, கண்ணை மூடிட்டு கொஞ்ச நேரம் தூங்கு, எல்லாம் சரியாயிடும். ஆ சரிங்கக்கா. சந்தோஷ்.
ம்
ஏங்க எப்போங்க ஒர்க் முடிப்பீங்க?
ஒரு டென் மினிட்ஸ் ஆகும்டா.
நான் தான் பேசுகிறேன்ல, ஒரு நிமிஷம் என்னை பாருங்க.
ம் இப்போ சொல்லு என்ன?
காலையில் அண்ணி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. எங்கள் கம்மிங் ஃப்ரைடே ஆதிக்குட்டிக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே வருது, அதான் இன்வைட் பண்ணுறதுக்கு ஃபோன் பண்ணாங்க.
சரி போயிட்டு வந்துடலாம்.
அது இல்லை சந்தோஷ், ஃபஸ்ட்டு பர்த்டேயில் நாம் ஏதாச்சும் செய்யணும்ல பாப்பாக்கு, அதான்.
அவ்வளோ தானே குட்டிமா, என்ன செய்யணும்னு ஆசைப்படுறியோ சொல்லு, செஞ்சிடலாம்.
இல்லை சந்தோஷ், எனக்கு ஒரு பவுனுக்கு செயினாச்சும் எடுத்து கொடுக்கணும்னு ஆசையாக இருக்குது, அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு பார்த்தேன்.
அவ்வளோ தானடி செல்லம், யாருக்கு செய்கிறோம்? நம்ம மருமகனுக்கு தானே செய்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி நாளைக்கு போய் வாங்கிட்டு வந்துடலாமா?
ஏங்க உண்மையாவா சொல்கிறீங்க?
<laughs> உண்மையாக தான் சொல்கிறேன். நாளைக்கு ஆஃபீஸ்லேருந்து வரப்ப அப்படியே ஜுவல்லரி ஷாப்புக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம். ஓகே?
ரொம்ப ரொம்ப thanks Santhosh. எங்கே உங்களுக்கு டைம் இல்லை வரமாட்டேன்னு சொல்லிடுவீங்களோன்னு நினச்சேன், பரவாயில்ல.
<laughs> நம்ம ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் நம்ம ஃபேமிலிக்கு தாண்டி செல்லக்குட்டி கொடுக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே?
ம் ஓகேங்க.
என்ன மேடம் அப்படி பார்த்துட்டே இருக்கீங்க?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, எவ்வளோ நேரம் ஆகும் உங்களுக்கு ஒர்க் முடிக்க? ஆஃபீஸ்லேயே முடிச்சுட்டு வர மாட்டீங்களா?
இல்லைடா, நான் தான் சொன்னேன்ல வரப்போ தான் இன்னைக்கு கிளைண்ட் மீட்டிங் இருந்ததுன்னு. அதான் என்னால் எதுவும் இம்பார்ட்டன்ட் மெயில்ஸ்க்கு எதுவும் ரிப்ளை பண்ண முடியல, அதான் ரிப்ளை பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் சரி ஓகே.
அப்புறம் என்ன பார்த்துட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
<laughs> அது அது
அது
I
you
I love you.
I love you too என் செல்லக்குட்டி.
என்ன ஒர்க் இருக்குன்னு சொன்னீங்க, லேப்டாப் தூக்கி சைடில் வச்சிட்டீங்க?
ஒர்க் இருக்குதான், ஆனால் அதுக்கு முன்னாடி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் ஒன்று இருக்கே, அதை முடிச்சுட்டு நான் போய் ஒர்க் பண்ணுறேன்.
அப்படி என்ன இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்கு?
அது
ஆ சந்தோஷ் விடுங்க.
ம் விட முடியாதே.
இதுதான் நீங்கள் சொன்ன அந்த இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்கா? உங்களை விடுங்க முதல்ல. சந்தோஷ் சொன்னால் கேளுங்க, வேண்டாம்.
ம் முடியாதே.
തെൻകിനിയും തെന്നലായി നിന്നരുകെ വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ. തത്താല് പെണ്ണേ സേலை நெய்வேன் கண்ணே, நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே. ஆலோலம் கிளிமுத்தேவா ആതിരരാവിലൊരമ്പിളിയാ.
சந்தோஷ் போதும் விடுங்க. எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன்.
அப்படிங்களா மேடம்? சரி போய் தூங்குங்க.
ம் நான் தூங்க தான் போகிறேன். ம் பை, குட் நைட். என்ன சிரிப்பு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ போய் தூங்கு போ.
ம் சரி, எப்போ ஒர்க் முடியும்? சீக்கிரமாக முடிச்சுட்டு வாங்க, எனக்கு தூக்கம் வருது.
அதான்டி நீ போய் தூங்கு, எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் போ.
நீங்களும் வந்தால் தான் நான் தூங்குவேன். ப்ளீஸ் சந்தோஷ் வாங்க.
<laughs> கண்டிப்பாக இந்த மெயில்ஸ்க்கு ரிப்ளை பண்ணணும்டா. ஒரு டென் மினிட்ஸ் நான் முடிச்சுட்டு வரேன். நீ படுத்துரு, தூக்கம் வந்தால் தூங்கு.
ம் ஓகே.